அண்மை செய்தி. கள்ளக்குறிச்சி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்திற்கு எள் வரத்து அதிகரித்திருக்கிறது. இந்நிலையில் விளைபொருட்களை வைக்க இடமில்லாமல் விவசாயிகள் அவதியடைந்திருக்கிறார்கள். அது தொடர்பான காட்சிகளை நாம் நேரலையில் பார்த்து வருகிறோம். எள் மூட்டைகளை வைப்பதற்கு இடமில்லாததால் நுழைவாயிலேயே வைத்து விவசாயிகள் காத்திருக்கக்கூடிய ஒரு அவல நிலை காணப்படுகிறது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் ஆட்சியர் அலுவலகம் செயல்படுவதால் விளைபொருட்களை வைக்க முடியாத அவல நிலை தற்போது ஏற்பட்டிருக்கிறது. எள் மூட்டைகள் வரத்து அதிகரித்துள்ள நிலையில் விளைபொருட்களை வைப்பதற்கு மாற்று இடம் ஏற்படுத்தி தர வேண்டும் என விவசாயிகள் தற்போது கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார்கள். விவரங்களோடு செய்தியாளர் இளையராஜா இணைப்பில் இருக்கிறார். இளையராஜா வணக்கம். தற்போது கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் விளைபொருட்கள் வைக்க இடமில்லாததால் தற்போது எள் மூட்டைகளோடு விவசாயிகள் நுழைவாயிலேயே காத்திருக்கும் அவல நிலை தற்போது காணப்படுகிறது. தொடர்ந்து துறை சார்ந்த அதிகாரிகள் இதற்கு என்ன விளக்கம் அளித்திருக்கிறார்கள்? விவசாயிகளுடைய கோரிக்கைகள் என்னவாக இருக்கு?
வணக்கம் மோனிஷா. கள்ளக்குறிச்சியில் அமைந்துள்ள ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் கள்ளக்குறிச்சி மட்டுமின்றி சுற்றுவட்டார பல்வேறு கிராமத்திலிருந்து விவசாயிகள் தங்களது விளைநிலங்களில் பயிரிடப்பட்ட நெல், மக்காச்சோளம் உள்ளிட்ட பல்வேறு பொருட்களை விற்பனைக்காக இங்கு கொண்டு வருவது வழக்கம். இந்த நிலையில் இன்று காலையிலிருந்து சுமார் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட எள் மூட்டைகள் வந்துள்ளதால் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தின் குடோன் முழுவதும் நிரம்பியுள்ளது. இதனைத் தொடர்ந்து விவசாயிகள் தங்களது எள் மூட்டைகளை கொண்டு வரும் நிலையில் அதனை குடோனில் வைப்பதற்கான போதிய இட இடம் இல்லாததால் நூற்றுக்கும் மேற்பட்ட விவசாயிகளின் எள் மூட்டைகளை இங்கு வைக்க முடியாது எனவும் நாளை மீண்டும் கொண்டு வரவும் எனவும் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தின் சார்பில் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதனால் ஆத்திரமடைந்த விவசாயிகள் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தின் நுழைவாயிலில் தாங்கள் கொண்டு வந்த எள் மூட்டைகளுடன் காத்து கிடக்கின்றனர். பல்வேறு கிராமத்திலிருந்து டாடா ஏசி மற்றும் ஆட்டோ மூலம் எள் மூட்டைகளை வாடகை கொடுத்து கொண்டு வரப்பட்ட தங்களுக்கு மூட்டைகள் வைப்பதற்கு மாற்று இடம் ஏற்பாடு செய்து தர வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை வைத்து காத்து கிடக்கின்றனர். மேலும் ஒழுங்குமுறை விற்பனை கூடம் செயல்பட்டு வந்த இடத்தில் தற்போது மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் செயல்பட்டு வருவதால் விவசாயிகள் கொண்டு வரும் விளைபொருட்களை இங்கு வைக்க முடியாத ஒரு சூழல் தான் நிலவி வருவதாகவும் விவசாயிகள் வேதனையுடன் தெரிவித்து வருகின்றனர். எனவே மாவட்ட ஆட்சியர் உடனடியாக தலையிட்டு விவசாயிகளின் எள் மூட்டைகள் வைப்பதற்கு மாற்று இடம் ஏற்பாடு செய்து தர வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை வைத்துள்ளனர். மோனிஷா.
தகவல்களுக்கு நன்றி இளையராஜா.